I am very happy. Start music.
అర్థమైందా రాజా?
என்ன லுக்கு போடுறா வெளிய.
ரெடியா மாமே? Peace bro.
ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல?
ஆரம்பிக்கலாங்களா? I'm waiting.
பேட்ட படத்துக்கு அப்புறமா ரஜினிகாந்தோட விஜய் சேதுபதி இணைய இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. இயக்குனர் நெல்சன் ரஜினி கூட்டணியில ஜெயிலர் ரெண்டாம் பாகம் உருவாகி வருது. சென்னை, கேரளா, கோவை மற்றும் மைசூர் உள்ளிட்ட இடங்கள்ல படப்பிடிப்பு ஏற்கனவே முடிஞ்சிருக்கு. இந்த படம் ஜூன் பன்னிரெண்டாம் தேதி திரையிடப்பட இருக்கிறதா அறிவிக்கப்பட்டிருக்க நிலையில நடிகர் விஜய் சேதுபதியும் இந்த படத்துல இணைஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. கோவா படப்பிடிப்புல அவர் இதுல இணைஞ்சதா தெரியுது. நடிகர் கார்த்தியின் வா வாத்தியார் படம் வரும் அஞ்சாம் தேதி வெளியாக இருக்கு. பி எஸ் மித்ரன் இயக்கத்துல சர்தார் டூ திரைப்படத்துல முன்னணி ஹீரோக்கள்ல ஒருவரான நடிகர் கார்த்தி நடிச்சிட்டு வராரு. இதுக்கிடையே நலன் குமாரசாமி இயக்கத்துல அவர் நடிச்சிட்டு வர மற்றொரு படம் வா வாத்தியார். ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் தயாரிக்கிற இந்த படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைக்கிறாரு. சத்யராஜ், ராஜ்கிரண் உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரத்துல நடிக்கிற வா வாத்தியார் படத்துக்கு கார்த்திக்கு ஜோடியா கீர்த்தி ஷெட்டி இணைஞ்சிருக்கிறாங்க.
ஹலோ, சொல்லுங்க மணி சார்.
நடிகர் சூர்யாவின் கருப்பு திரைப்படம் வரும் ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி திரைக்கு வர இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. ஆர்ஜி பாலாஜி இயக்கத்துல ட்ரீம் வாரியர்ஸ் பிக்சர்ஸ் தயாரிப்புல சூர்யா நடிச்சிருக்க படம் கருப்பு. கதாநாயகியா த்ரிஷா இணைஞ்சிருக்க இந்த படத்துல யோகி பாபு, சிவாதா, சுப்ரீத் செட்டி, அனகா உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரங்கள்ல நடிச்சிருக்கிறாங்க. நீதிமன்ற வழக்க மையமா வச்சு அதுல கடவுள் நம்பிக்கையை இணைச்சு உருவாக்கப்பட்டிருக்க கருப்பு படத்துக்கு சாய் அபயங்கர் இசையமைச்சிருக்கிறாரு. நடிகை அனுபமா பரமேஸ்வரன் நடிப்புல உருவாக்கி இருக்க லாக்டவுன் படத்தோட பாடல் வெளியிடப்பட்டிருக்கு. லைகா புரொடக்ஷன் தயாரிப்புல இந்த படத்தை அறிமுக இயக்குனரா ஏ ஆர் ஜீவா இயக்கி இருக்கிறாரு. கொரோனா காலகட்டத்துல நடந்த உண்மை சம்பவத்தை அடிப்படையா வச்சு எடுக்கப்பட்ட இந்த படத்துக்கு ரகுநந்தன், சித்தார்த்த விபின் ஆகியோர் இணைஞ்சு இசையமைச்சிருக்கிறாங்க. லாக்டவுன் படம் அடுத்த மாசம் டிசம்பர் அஞ்சாம் தேதி தியேட்டர்கள்ல வெளியாக இருக்கு.
வர வர உன் நடவடிக்கை எதுவுமே சரியில்லை.
சாரிப்பா, இனிமே இப்படி பண்ண மாட்டேன்.
வில்லனா நடிக்க ஆசைப்பட்டே தான் திரைத்துறைக்கு வந்ததா சொல்றாரு முனிஷ்காந்த். சூதுக்கவும், Mundasupatti, Jigarthanda, Darling two, Maanagaram, D D Returns, Gangers போன்ற படங்கள்ல காமெடி கதாபாத்திரத்துல நடிச்சு ரசிகர்களை கட்டி போட்டவர் முனிஷ்காந்த். அவரோட மிடில் கிளாஸ் படம் கடந்த வாரம் வெளியாகி ரசிகர்கள் கிட்ட அமோக வரவேற்பை பெற்றுச்சு. செய்தியாளர்கள் கிட்ட பேசின முனிஷ்காந்த் பதினஞ்சு வருஷம் போராடி இந்த துறைக்கு வந்ததாகவும் காமெடி நடிகரா நடிக்கிறதே தனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலும் வில்லனா நடிக்கவே ஆசைப்பட்டு இந்த துறைக்கு தான் காலடி எடுத்து வச்சதாகவும் சொல்லியிருக்கிறாரு.
கையாலாகாதவன், மானம் கட்டவன், விஷத்தை கொடுத்து கொன்று அப்படி ரெண்டாயிரம் கமெண்ட்ஸ். மனுஷனோட மனசு எப்படி மாறிடுச்சு பாரு.
நன்றி, வணக்கம்.